நான் ஃபிட்டாக இல்லையா? அப்ப இது என்ன? அஜித் அகர்கரை கிழித்து தொங்கவிட்ட முகமது ஷமி. இந்திய cricket அணியின் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கருக்கும் மூத்த வீரரான முகமது ஷமிக்கும் இடையேயான வார்த்தை போர் தற்போது உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. முகமது ஷமி ஃபிட்டாக இல்லை என்று தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் கூறியதற்கு அவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும் என்று முகமது ஷமி மீண்டும் பதிலடி கொடுத்துள்ளார். தனது வார்த்தைகளுக்கு வலு சேர்க்கும் விதமாக ரஞ்சி டிராபி போட்டியில் ஒரே ஓவரில் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி தனது உடற்தகுதியை பந்தால் நிரூபித்து காட்டியுள்ளார் ஷமி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் ஷமி புறக்கணிக்கப்பட்டது பெரும் விவாதத்தை கிளப்பியது. இதுகுறித்து அஜித் அகர்கர் முகமது ஷமியின் உடற்தகுதி குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் உத்தரகாண்ட் அணிக்கு எதிரான ரஞ்சி டிராபி போட்டியின் முதல் இன்னிங்ஸில் ஒரே ஓவரில் கடைசி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி வங்காள அணிக்கு முதல் இன்னிங்ஸை முன்னிலையை பெற்றுத்தந்தார் ஷமி. போட்டிக்கு பிறகு அகர்கரின் கருத்து குறித்து பத்திரிகையாளர் கேட்டபோது ஷமி சற்றும் தாமதிக்காமல் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தினார். அவர் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நான் எப்படி பந்து வீசினேன் என்பதை நீங்களே பார்த்தீர்கள், எல்லாம் உங்களது கண் முன்னால் தான் இருக்கிறது என்று அவர் கூறியது தேர்வு குழுவிற்கு அவர் அனுப்பிய நேரடி செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்பு ஷமியின் புறக்கணிப்பு குறித்து பேசிய அஜித் அகர்கர், ஷமி இங்கே இருந்தால் நான் அவருக்கு பதில் சொல்வேன். அவர் ஃபிட்டாக இருந்தால் ஷமி போன்ற ஒரு பந்து வீச்சாளரை நாங்கள் ஏன் அணியில் தேர்வு செய்ய மறுக்கப் போகிறோம் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். நான் அவருடன் பல முறை பேசியுள்ளேன். கடந்த 6 முதல் 8 மாதங்களாக அவர் ஃபிட்டாக இல்லை என்பதை நாங்கள் கண்டறிந்தோம். அடுத்த சில மாதங்களில் அவர் ஃபிட்டாக இருந்தால் கதை மாறலாம். ஆனால் இங்கிலாந்து தொடருக்கு தேர்ந்தெடுக்கப்படும் அளவிற்கு அவர் ஃபிட்டாக இல்லை என்று அஜித் அகர்கர் விளக்கம் அளித்திருந்தார். ஷமியின் கோபம் தன்னை அணியில் எடுக்கவில்லை என்பதில் மட்டுமல்ல, அதற்கு கூறப்படும் காரணத்தில்தான் உள்ளது. முன்னதாகவே இதுகுறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்த ஷமி, 4 நாள் போட்டிகளில் நான் விளையாடி கொண்டிருக்கும் போது என்னால் ஒரு நாள் போட்டிகளில் விளையாட முடியாதா? இதற்கு உடற்தகுதி ஒரு காரணமாக இருக்க முடியாது என்று கூறியிருந்தார். மேலும் வீரர்களின் உடற்தகுதி குறித்து தேசிய cricket அகாடமியின் பேசாமல் வீரர்களை பொறுப்பாக்குவது ஏன் என்றும் அவர் தேர்வாளர்களை சாடியிருந்தார். அவர்களுக்கு யார் அப்டேட் கொடுக்கிறார்கள், அது என் பொறுப்பு அல்ல என்று அவர் கூறியது தேர்வாளர்களுக்கும் வீரர்களின் மறுவாழ்வை கண்காணிக்கும் NCAவுக்கும் இடையே ஒரு தகவல் தொடர்பு இடைவெளி இருப்பதையே காட்டியது. 35 வயதான முகமது ஷமி தொடர் முழங்கால் காயங்களில் இருந்து மீண்டு வந்து தனது இடத்திற்காக போராடி வருகிறார். ஆனால் அணி நிர்வாகம் அவரை மெதுவாக மறந்துவிட்டு இளம் வீரர்களை நோக்கி நகர்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. முகமது ஷமியை பொறுத்தவரை தன்னை அணியிலிருந்து நீக்குவது குறித்து வெளிப்படையாக பேசாமல் உடற்தகுதி என்ற காரணத்தை கூறி தேர்வாளர்கள் உண்மையை பேச மறுக்கிறார்கள் என்ற கோபம் அவரிடம் உள்ளது. இந்த வெளிப்படைத்தன்மை இல்லாததே அவரது பதில்களில் கசப்பும் அதிருப்தியும் வெளிப்பட காரணமாக அமைந்துள்ளது.
தேர்வுக்குழு தலைவர் தனது பார்வையை முன்வைத்த நிலையில் ஒரு மூத்த வீரராக முகமது ஷமி தனது விமர்சனங்களுக்கு வார்த்தைகளால் அல்ல, செயலால் பதிலடி கொடுத்துள்ளார். இந்த வார்த்தை போரின் அடுத்த கட்டம் தேர்வுக்குழுவின் அடுத்தடுத்த முடிவுகளில்தான் உள்ளது.